ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் நம்ம வந்து ப்ரமோ ஃபோரோடைய ரிவ்யூ பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ எவிக்ஷன், ஸோ ராணவ் வந்து இன்னைக்கு எலிமினேட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட் தான். ஸோ ராணவ், காலியான ராணவ் ஸோ வெளியேறிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னைக்கே வந்து ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது தான், நாளைக்கு ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு எவிக்ஷனில் ராணவ், நாளைக்கு எவிக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சரி. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே எவிக்ஷன் தான், ஒரே நாளில் ஷூட் பண்ணுறதுனால வேற எந்த எவிக்ஷனும் வந்து கிடையாது அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் இந்த ரெண்டு எவிக்ஷனும் வந்து எனக்கு அன்ஃபேராக தான் தெரியுது. ஏன்னா உள்ள வந்து vijaytv ப்ராடக்ட் அப்படின்றதுக்காகவே நிறைய பேரை வந்து ஹோல்டு பண்ணுறாங்க, ஓட்டு இல்லாமல் நிறைய பேரை வந்து காப்பாற்றுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கெல்லாம் எங்கே ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அவன் டிக்கெட்டு பின்னாலே எடுத்திருந்தா கூட ரயானுக்கெல்லாம் ஓட்டே கிடையாது. போனா ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடிலாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. பட் இருந்தாலும் இதை வந்து நம்ம தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ராணவ் அவர்கள் அவுட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் கேட்குறாங்க, என்ன யார் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும் பொழுது யார் வெளியே போகாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா, நம்ம ஜாக்லின் வந்து மஞ்சரி, ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒருத்தன் கேட்குறாங்க. விஷால் வந்து எனக்கு அருண் போகக்கூடாது, அருண் வந்து விஷால் போகக்கூடாது, விஷாலும் ராணவும் வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் விஜய் சேதுபதி சொல்றாப்புல, எப்பா எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா எப்படிப்பா, அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஜாலி, வீட்டுக்கு குறையும் போது வேலையெல்லாம் உங்களுக்கு ஓகே தான் அப்படின்றாரு. ஆமாம் சார், தீபக் வந்து சார் ஆமாம் சார், பட் இருந்தாலும் அப்படின்றாரு. சொல்லுங்க பரவாயில்ல சும்மா சொல்லுங்க அப்படின்றாரு. ஆமாம் சார் அப்படிதான் சார். அப்போ என்ன கிழிச்சிருவா, யாரும் போவா நான் கிழிச்சிருவா அப்படின்றாரு. ஐயா கிழிக்க வேணாயா, நீங்க யாரையாவது அனுப்பி விட்ருங்க அப்படின்றாங்க. உடனே ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா கார்டை காட்டி ராணுவை வந்து வெளியேற்றி விட்டார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப டோட்டலாக ஒரு அன்ஃபேரான ஒரு கேமுங்க, சரியா? இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நிறைய பேர் உள்ள வந்து சும்மா தான் இருக்காங்க இன்னும் வெட்டியா. பவித்ராக்கெல்லாம் எங்க ஓட்டு இருக்கு? பவித்ரா யாரு? முத பவித்ரா யாரு, என்ன பண்ணியிருக்காங்க இந்த கேமுக்கு? பவித்ராவையும் ராணாவையும் வச்சு கம்பேர் பண்ணுங்க. பவித்ரா என்ன புடுங்கியிருக்காங்க ராணாவை கம்பேர் பண்ண முடியுது. இந்த கேம்ல விஷாலையும் ராணை வச்சு பாருங்க, விஷால் என்ன பண்ணியிருக்கான் ராணாவோட. அருணை வச்சு பாருங்க ராணாவோட வச்சு. அருண் கூட ஏதோ ஓகே, ஏதோ சண்டை போட்டிருக்காரு, நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு, ரைட் ஓகே, அதை விட்டுருங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ம் இதுதான் பாயிண்ட். ஸோ இப்போ வெளியே போனதுனால, இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், போன வட்டம் மாதிரிலாம் வந்து பயங்கரமான ஒரு உத்வேகத்துடன் இந்த போட்டியை யாரும் வந்து அணுகலை அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன், கரெக்டா? அதாவது பயங்கர ஒரு வேகத்தோட அடிச்சா இப்போ தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யாருமே இந்த இதில் வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும், சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்போ யார் டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யாருக்குனாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்போ ராணா வந்து வெளியே போனதுனால அடுத்து வந்து மஞ்சரி போனதுனால மஞ்சரி ஓட்டு இருக்கட்டும், மஞ்சரி ஓட்டும் சொற்ப ஓட்டு தான். ஆனால் ராணுவோடைய ஓட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது வந்து டக்குன்னு வந்து இவங்ககிட்ட மாற்றுவாங்க. ஸோ யார் எல்லாருக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போ அர்ச்சனா விளையாண்ட கேம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் அடுத்த ஆளுகளுக்கும் கேப் கேப் வந்து பயங்கரமாக இருந்துச்சு, சரியான கேப், பயங்கர ஓட்டிங். அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா வேற யாராவது நீங்கள் எடுத்துக்கோங்க, அடுத்து அசீம் எடுத்துக்கோங்க, ஆரி எடுத்துக்கோங்க, எல்லாருக்குமே வின்னருக்கு வந்து பயங்கர வாக்குகள் இருக்கும், ரன்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இந்த சீசனில் தான் எல்லாமே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, சரியா, எல்லா இதுலையும் கவனிச்சிங்கன்னா ஓட்டிங் வந்து ரொம்ப டைட்டாக போட்டிருக்காங்க. இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து அவ்வளோவா இல்லை. இப்போ எனக்கும் இன்னொருத்தன் கீழே இருக்கவனுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக தான் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல முத்து இருக்காருன்னு வைங்க, ஒரு லட்சம் வாக்குகள் இருக்கு அப்படின்னா, ரெண்டாவது பிளேஸ்ல இருக்க சௌந்தர்யாவுக்கு எண்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் இருக்கு. ஒரு பதினஞ்சாயிரம் வாட்டு தான் வாக்குகள் தான், பதினஞ்சாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். அன்அஃபீசியல் இருக்கும் பொழுது அஃபீசியல்ல என்ன வேணாலும் உருட்டுவாங்க, எப்பா அங்க போடுறா பட்டாதுப்பா, இங்க போடணும்பா அப்படின்ற மாதிரி, அதனாலதான்ப்பா ஓட்டு இல்லை உங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி மாத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கு. ஓகேவா? ஸோ அதுதான். ஸோ இந்த ப்ரொமோல அதுதான் நமக்கும் வந்து ப்ராட்காஸ்ட் ஆகுது. ஒன்றும் பெரிய ப்ரொமோ இல்லை, எலிமினேஷன் ப்ரொமோ தான். நம்ம எப்பயும் போடுவாங்கல்ல நாலாவது ப்ரொமோ, அந்த மாதிரி வந்து எலிமினேஷன் ப்ரொமோ போட்டிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற இந்த ப்ரொமோல எதுவுமே இல்லை. இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துடலாம். பட் நிறைய பேர் போன ப்ரோமோ பார்த்துட்டு கன்ஃபியூஷன்ல இருந்தீங்க, கரெக்டா? இல்லை ப்ரோ நீங்கள் தப்பா சொல்லிட்டீங்க, பவித்ரா அப்படி இல்லைன்ட்டு. எங்க இவன் லைன்ல போய் மொதல் உலாதான்னு சொல்லுவாங்க, லைன்ல போறீங்களா தாண்டுறீங்கன்னு சொல்லுவான். அதுக்குள்ளேயே இது இது பண்ண உடனே ஹோல்டுன்றுவான். ஓகே ஹோல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவான். ஏன்னா எல்லாம் அதுக்கு தான் கீழே டபடபடன்னு விழுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு நியாயத்தின் அடிப்படையில் தானே பவித்ரா பண்ணணும். அந்த இடத்துல போய் கேவலமா போய் உருவுறது அப்படிங்கிறது வந்து அன்ஃபேர் தான். அது அன்ஃபேர் தான், சரியா? ஸோ பவித்ரா பண்ணது முத்துக்குமரனுக்கு வந்து ரோஸ்ட் விழுந்து அன்ஃபேர் தான். அதுக்கு வேற ஏதாவது நல்ல விஷயத்துக்கு ரோஸ்ட் விழலாம், அவன் தப்பு பண்ண விஷயத்துக்கு ரோஸ்ட் விழலாம். அதை விட்டு இப்போ போய் இதை வந்து ரோஸ்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து எனக்கு பெருசா படலை. ஓகேங்களா? பெருசா படவே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப அன்ஃபேரா vijaytelevision வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அன்ஃபேர் எப்பயுமே விஜய் டிவினா அப்படிதான்ப்பா இருக்கும். அன்ஃபேர் தான், வருஷம் வருஷம் அன்ஃபேர் தான். நீ என்னதான் புலம்புனாலும் ஏதாவது ஒன்று பண்ண தான் செய்வோம். நாங்கள் அன்ஃபேராக பண்ணுவோம், அன்ஃபேர் இல்லாமல் பண்ணுவோம், உனக்கு என்ன பிரச்சனை, அவ்வளோதான், அப்படிதான் பண்ணுவோம். சரி, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ரெண்டும் பண்ண மாட்டீங்க. Okay, like and subscribe. இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஆட்கள் குறைச்சிக்கிட்டே வராங்களே, என்ன பண்றீங்க அப்படின்றார். எப்படி ஆள் குறைஞ்சா வசதி தானே அப்படின்றார். இப்போ என்னப்பா ஆள் குறைஞ்சிட்டே வரீங்க, ஆள் குறைஞ்சா வசதி தானப்பா அப்படின்றாரு. சார் நோ சார் அப்படின்றாரு தீபக். அப்ப என்ன இருக்கட்டுமான்றாரு. இல்லை சார் எடுத்து தான் சார் ஆகணும், உங்க வேலை பாருங்க சார் அப்படின்றாரு. என்ன சௌந்தர்யா தீபக்லாம் ஆ ஆன்றாங்க. கார்டு எடுத்தோன்னே ஐயோ இன்னைக்கே வா, முடியாலையே, ஐயோ.
யார் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? சௌந்தர்யா, பவித்ரா,
ஜாக்லின் சொல்லுங்க.
ஜாக்லின், மஞ்சரி,
எனக்கு விஷால் போகக்கூடாது.
ராணவ், விஷால் போகக்கூடாது.
விஷால் சொல்லுங்க.
விஷால், அருண் போகக்கூடாது.
விஷால் இன்னொரு ராணுவம் கூடாது.
ராணவ் வந்து அருண் சொன்னாப்புல, அருண் வந்து பார்த்தீங்கன்னா விஷால், ராணவ் ரெண்டு பேரும் போகக்கூடாது.
நம்ம எல்லாரும் தீபாவளி கிழிச்சு போட்டோம்.
ஆமாப்பா ரைட்டுப்பா, எல்லாம் இருந்துவோம்ப்பா, கிழிச்சிருவாப்பா கிழிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி கிழிச்சு போட்டாங்க. அவ்வளோதான். மியூசிக் என்னடா ஆன்றீங்க? முத்து அடிச்சாதான் ஏஆர்எம் கான்சர்ட் ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் வீக் கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு வெளியே போவான். டைட்டில்னா ராயனா? சக்தி, உங்களுக்கு காமெடியா இல்லை? உங்களுக்கு காமெடியா இல்லையா சொல்றதுக்கு ரயான்ட்டு? ஐயோ ஐயோ, ஏண்டா ஏன் வேற எவடாவது நீ சொன்னாலும் பரவாயில்ல, நான் ஒத்துப்பேன்டா. ஏன் சவுண்டு கூட சொல்லு, இல்லை ஜாக்லின் கூட சொல்லு, இல்லை முத்துக்குமாரன் வேற வேற சொல்லு. எங்க இருந்துடா வரீங்க நீங்க ரயான் டைட்டில் வின்னர்ன்ட்டு? டேய் ஆசைப்படலாம்டா, அதுக்காக ஏஆர்எம் கான்சர்ட் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு அவன்லாம் வந்து ஆடுறான் பாரு. அவன் அதெல்லாம் இருப்பான் குதூகலத்துல. ஏய் நம்ம டாப் ஃபைவ்ல வரோம், ஏஆர்எம் வின்னு போடா வெண்ண அப்படின்ற மாதிரி இருக்கு. சரியா? அதுக்கு ராணவே பரவாயில்ல. ராயன் கம்பேர் பண்ணும்போது எனக்கு ராணவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரியா? ராயன் வந்து வேஸ்ட், ராணவ கம்பேர் போது. ரயானி நம்ம பேர் நம்ம பேர் வச்சிருக்கோம்ல, ரயானி, ரயானி தான் கரெக்டா இருக்கும். ஓகே. இல்ல bro, maker is something on Raanav vote bank. அதான் இவன் வேற ஆலன் குடிப்பா, என்னாலும் டிசைன் ஆகட்டும். எப்படி தூக்கிட்டாங்கல்ல ராணவ, அவ்வளோதான், வேலையை பார்ப்போம். Okay, deserve title winner M K. Okay, M K title winner. Okay, எம்கேனா யாருங்க? எம்கேனா முத்துக்குமரனோ? வா மச்சான் போ மச்சான், கலர் கோழி குஞ்சு டைட்டில் வின்னரா? சொல்ல முடியாதோ? அப்ப ராணவ தூக்குனதுக்கு காரணமே ரயான் டைட்டில் கொடுக்குறதுக்கா? டைட்டில் வின்னர் பவியா? இது ஒரு நான் தாண்டாய் தூக்கி எரிச்சிருவேன். ராணவ பிஆர் சேஞ்ச் ஆயிட்டான். வெங்கடேஷ் வந்து ராணவ பிஆரா இருந்தவன் சவுண்டு பிஆரா சேஞ்ச் ஆயிட்டான். வெங்கடேஷ் வெங்கி சூப்பர் அடே, ஏன்டா சேஞ்ச் ஆன? Vijay title winner Pavi mistake only. Okay அண்ணா, விஜய் ஈகோ டச், அதான் ராணவ் எவிக்ட். ஓகே அண்ணா, விஜேஎஸ் ஈகோ டச். ஐயா ஏன்டா திருப்பி திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க? ரிப்பீட்டட் மெசேஜ் அனுப்பாங்க. டேய் இல்லப்பா, முன்ன மாதிரி முத்து இல்லப்பா, கிளாஸ் நிறைய வருதுன்னு ஓவரா பண்றான். அப்படியாப்பா, சரிப்பா. டைட்டில் வின்னர் நம்ம தான். ஓகே எஸ்டி நம்ம தான் டைட்டில் வின்னரா? ஓகே தானே, எல்லாம் ரெடி தானேப்பா? அப்புறம் யாரும் வரலன்னு சொல்லக்கூடாது. ஓகே விட்டுப்போ விட்டுரு.
ஆ கண்டிப்பா கேள்வி கேட்கணும் ப்ரோ. எல்லா வருஷமும் இப்படிதான் பண்றானுங்க. ஆமா, நம்ம கேள்வி கேட்டு என்ன பண்ண போறோம்? இப்போ நான் உட்காந்து கேள்வி கேட்கறேன், என்ன vijaytv பார்க்க பாப்பான் நான் முத முட்டா போய் அவன் பாட்டு போடா, அவன் பாட்டு என்ன பேசிட்டு இருப்பேன் அப்படின்ட்டு. டிடிஎஃப் வின்னர் இன்னும் முடிவு பண்ணலப்பா, இருங்கப்பா. நீ ப்ரோ, நீ எம்கே பிஆர் நல்லா தெரியுது. அப்ப நீ யார் பிஆர்ரா? ரித்து, ரித்து மண்டையா, பம்பர கட்ட மண்டையா? God helps Muthu. Okay, நீங்க பிபி போகாதீங்க. நான் ஐயோ இவ்வளோ நடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் எதுக்குடா காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு? ஹரிஹரன், நான் எங்கடா காப்பிரைட் பண்ணேன்? யாரா அவங்க? நான் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கேன்டா, காப்பிரைட்டுன்றான். Vishal, Bigg Boss title winner Vijiith you P R நான். வா விஷால், thank you. அதான் எனக்கு ஒரு ஹை சொல்லுங்க. விஜித் பிபி போங்க. டேய் உனக்கு பேச தெரியுமாடா? ஞானப்பிரகாஷ் உன்ன மாதிரி பேச தெரியாதா முட்டா பயல? நான் நல்லா பேசுவேன் உன்னோட. நீ எப்போ பிக் பாஸ் போறீங்களா? நானா தெரியலங்க. யார் வெளியேறினார்? ராணவ். ராணவ் வெளியேறினார். விஜித் பிபி போங்க. ஓகே போறேன். ஹாய் ப்ரோ, நம்ம ஒன்லி கிளி பிஆர். ஆமா, எங்க தானே தலைவன் கிளிக்கு டைட்டில் இல்லாதப்ப யாருனாலும் டைட்டில் வின் பண்ணிட்டு போட்டோம் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அதான் குறும்பா கிருஷாந்த் இவங்க ஏதாவது கேட்கணும்னு கேட்கறாங்க. விஜய் சேதுபதி ரெஃப்ரியா குப்ரியா? ஏன் இவ்வளவு நேரம் வந்து யாரும் செட் பண்ணி விளாண்டதே இல்லை கேமை. பசங்களும் பொண்ணுங்களும் இருக்கும்போது ஒரு ஒரு செட் பண்ணி தான் விளாண்டாங்க. அப்புறம் என்ன நல்லா வாயில வருது விஜய் சேதுபதி பேசாம இரியா அப்படின்ற மாதிரி சொல்லிடணும். ம் எத்தனை பேர் வெளியேற? எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு சவுண்டுக்கு டைட்டில் இன்னைக்கே கொடுத்து முடிச்சிடலாம்ல எல்லாம். I took photo before the falling before Pavi was taking Muthu photo because Arun Vishal offline. Okay, அட எல்லாம் ஒன்று தான் ஐயா. அப்புறம் சிங்கிளா சிங்கிளா இருந்தால் எமர்ஜென்சி ஹோல்ட் பண்றாங்க. அப்போ ஐயோ அதெல்லாம் ஹோல்ட் பண்ணக்கூடாது, தப்பு, அடிச்சுட்டு சாவணும். சரியா? பவித்ரா தான் சொல்லுவா, நான் வெளில போறேன், நான் பிடிச்சி உன்னோட போட்டோ கையோட வந்துருச்சு. அதுதாங்க அவ சொல்லிட்டு இப்போ வந்து கேமுக்காக விளையாடுற, அதுக்காக விளையாடுற, இதுக்காக விளையாடுறேன்னு சொல்றாள்ல, தப்பு தானே அப்ப? அப்ப அங்க ஒரு மாத்தி பேசுறா, இங்க ஒரு மாத்தி பேசுறாள். நாளைக்கு மஞ்சரிங்க, இன்னைக்கு ராணவங்க, அவ்வளவுதான். ஒரு பிக் பாஸ் இனி பார்க்கல. Okay super. TTF யார்? நான் இனிமே நான் சவுண்ட் பிஆர். ஓகே, யார் எவிக்ஷன்? டேய் எதுக்கு நான் காப்பிரைட் பத்தி கேட்டேன்? ஹரிஹரா சொல்றா. டேய் sound title winner waste. Okay, T T F cancel. ஆமா டிடிஎஃப் கேன்சல் தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அஃபிஷியலாக இன்னும் கன்ஃபர்மேஷன் வரல. டிடிஎஃப் கேன்சல் அந்த வாமச்சான் மோமச்சான் எடுத்துக்கலாம் வெளியே. கலர் கோழி புளிய குஞ்சிய கலர் கோழி மண்டையனை. ஏங்க பவியும் மாத்தி மாத்தி பேசுறதுல ஆஹ் மஞ்சரி முத்துக்கெல்லாம் அப்படியே சொம்பு தூக்கிட்டு முத்து வந்து அப்படி சில நிகழ்வுகள் பொழுது என்னை இழுக்கும் பொழுது என்னை இழுக்கும் பொழுது என்னை செய்யும் பொழுது அப்படி இப்படிங்குது. எம்மா உனக்காக தான் உயிரை கொடுத்து விளாண்டுட்டு இருந்தேன் ஒரு சில இடத்துல. நீ இல்லைன்னா போன வாரமே இந்த பொழுது வெளியே போயிருக்கோம். இந்த பொழுது இந்த பொழுது போன வாரம் முத்து இல்லைன்னா நீ வெளியே போயிருப்ப.
டிடிஎஃப் கேன்சல் பண்ணி ராயன் எவிக்ட் பண்ணுங்களா? அதெல்லாம் முடியாது. மஞ்சரிக்கு பதிலாக பவ்யா கண்ணி தான். ஆமா ஆமா, இனிமேல் எவனுக்கும் தேவையே இல்லைங்க. ஏங்க பூர்ணிமா அது புரிஞ்சிருச்சு, முத்து பண்ணது தப்பு தான் அந்த இஷ்யூல. ஏன்னா அவனும் வந்து பொரியல் சாப்பிட்டான் ஒரு ஓட்டம், அது எங்களுக்கும் தெரியும். அவன் ஒத்துக்க மாட்டான்ல முத்து தான். அதெல்லாம் எடுத்து தப்புன்னு பேச மாட்டாங்க இவங்க யாருமே. பண்ணாத தப்பை போய் தப்புன்றாங்க. அவன் ஃபேரா பண்ணதை அன்ஃபேர்ன்றாங்க, அன்ஃபேரா பண்றதை ஃபேர்ன்றாங்க. முத்துக்குமரன் பண்றது இதுதான் தப்பா இருக்கு. டிடிஎஃப் வின்னர் நான் தான், நான் தான் டிடிஎஃப் வின்னர். டிடிஎஃப் நாளைக்கு சொல்லுவாங்களா? ஆனா இந்த சீசன் தான் டிடிஎஃப் நாளைக்கு சொல்லுவாங்க. சொல்றேன்னு மரியாதை பேசு ஃபர்ஸ்ட். நான் நான் யூஸ் பண்ணனா சொல்றேன், நீ மரியாதையா பேசு ஃபர்ஸ்ட். நான் தான் யூஸ் பண்ணேன்ல, அப்புறம் என்ன காப்பிரைட் எதுக்கு? டேய் நான் காப்பிரைட் இல்லடா தம்பி ஹரிகரா போடுற. ஏ லேப்டாப்ல ஆடியோ தான்டா போடுறேன், ஆடியோக்கெல்லாம் போடலடா. நீ வேற எனக்கு சொல்லாதடா, இவன் வேற பயமுறுத்தி விடுறேன். Bro I like it better Kamal better than V J S. நான் வந்து சவுண்டோட போடல, சவுண்டு கொஞ்சம் கம்மியாக அங்கே தானே இருக்கு. நான் பேசுறது வருதுல்ல, நான் பேசுறது ஓவர்லாப்ல வருதுங்கிறப்ப அது ஃபேர் யூஸ் தான் வரும். ஓகேவா? எப்பா டேய் ஐநூறு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்கப்பா. ஹரிஹரா புரிஞ்சிருச்சா? நான் வந்து ஃபுல்லாக போட மாட்டேன், நான் ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்ட் போட்டுட்டு நிப்பாட்டி நானும் பேசுவேன். அதனால் அது வந்து வராது, அது காப்பிரைட்டில் வராது, கவலைப்படாத, வருத்தப்படாத தம்பி ஹரிஹரா. M K title winner official news, okay very good. யாருக்குமே இல்லைன்னு சொல்லணும் டிடிஎஃப். ஓ ஓகே சரி பார்க்கலாமா? Bye, tata, take care, like subscribe பண்ணி.